Ammapettai ஊராட்சி ஒன்றிய குழு கூட்டம் தலைவர் KV Kalaiselvan தலைமையில் நடைபெற்றது. தஞ்சை மாவட்டம் அம்மாபேட்டை ஊராட்சி ஒன்றியத்தின் ஒன்றிய குழு உறுப்பினர்கள் கூட்டம் ஒன்றிய பெருந்தலைவர் KV Kalaiselvan தலைமையில் நடைபெற்றது. ஒன்றிய குழு துணைத் தலைவர் தங்கமணி சுரேஷ்குமார் முன்னிலை வகித்தார். முன்னதாக வட்டார வளர்ச்சி அலுவலர் ராஜன் அனைவரையும் வரவேற்று பேசினார். கூட்டத்தின் முன்னதாக ஊராட்சி ஒன்றிய அலுவலக ஊழியர்கள் இருவர் மறைவுக்கு ஒரு நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. தொடர்ந்து நடைபெற்ற கூட்டத்தில் மாவட்ட கவுன்சிலர் ராதிகா கோபிநாத், ஒன்றிய குழு உறுப்பினர்கள் சுப்பிரமணியன், செல்வபாரதி கண்ணன், சுமத்ரா மோகன், செல்வம், வள்ளி விவேகானந்தன் உட்பட பலர் கலந்து கொண்டு இந்த கூட்டத்தில் பல்வேறு அலுவலக செலவினங்களுக்கு மன்றத்தின் ஒப்புதல் பெறப்பட்டது. கூட்டத்தில் வட்டார வேளாண் உதவி இயக்குநர் மோகன் மற்றும் ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி, சமூக நலத்துறை, சுகாதாரத்துறை அலுவலர்கள் தங்களது துறை தொடர்பான திட்டங்கள் குறித்து பேசினர். இறுதியில் வட்டார கிராம வளர்ச்சி அலுவலர் விஜய் நன்றி கூறினார். கூட்டத்தில் பல்வேறு பிரிவு அலுவலர்கள், பொறியாளர்கள் கலந்து கொண்டனர். நியூஸ் கியூ செய்திகளுக்காக தஞ்சையிலிருந்து செய்தியாளர் எஸ் மனோகரன்.